தங்கத்தின் விலை கடந்த ஒன்பது மாதங்களில் மட்டும் இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அதிகரித்துள்ளது. தங்கம் விலை இந்த அளவிற்கு அதிகரிக்க என்ன காரணம் என்று பலரும் யோசித்துக் கொண்டிருப்பார்கள். தங்கம் விலை தொடர்ந்து ஏறிக்கொண்டே இருப்பது ஒருபுறம் எனில், வெறும் ஒரே மாதத்தில் மட்டும் பன்னிரண்டாயிரம் ரூபாய் மேல் ஏறியுள்ளது. இதற்கு பிரதான காரணம் அமெரிக்கா மேலும் வட்டி விகிதங்களை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதுதான். தங்கத்தின் விலையை பொறுத்தவரை கடந்த ஆண்டின் இறுதியில் ஒரு சவரன் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. அதன் பின்னர் தங்கம் விலை பெரிய அளவில் உயர்ந்தது. கடந்த ஒன்பது மாதங்களில் சவரனுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் அதிகரித்து கடந்த ஆறாம் தேதியன்று ஒரு சவரன் தங்கம் எண்பதாயிரம் ரூபாயை கடந்து புதிய உச்சத்தை தொட்டது. ஆனால் இப்போது அதையும் கடந்து எண்பத்தி ஐந்தாயிரத்தை கடந்துள்ளது. தங்கத்தின் விலை விரைவில் ஒரு சவரன் ஒரு லட்சம் ரூபாயை தொட்டுவிடக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தங்க விலை வெறும் ஒரு மாதத்தில் பத்தாயிரம் அளவிற்கு உயர்ந்துள்ளது. இப்படி வாங்கவே முடியாத அளவிற்கு தங்கத்தின் விலை உயர்வுக்கு என்ன காரணம் என்று பலரும் யோசித்து வருகிறார்கள். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அமெரிக்காவின் பெடரல் வங்கி வட்டி குறைப்புத்தான் மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. கடந்த வாரம் வட்டி விகிதங்களை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைத்ததுதான் விலை அதிகரிக்க காரணமாக இருந்தது. அதே போல முன்னதாக அமெரிக்கா வட்டியை குறைக்கும் என எதிர்பார்த்ததற்கு காரணமாக தங்கம் விலை கடந்த ஒரு மாதமாக ஏறியபடியே இருந்தது. இப்போது தங்கம் விலை மீண்டும் ஏறிக்கொண்டே இருக்க காரணம் அமெரிக்காவின் பெடரல் ரிசர்வ் வங்கியின் வட்டி விகிதம் மேலும் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதுதான். அந்த எதிர்பார்ப்பு தான் தங்கத்தின் மீதான முதலீட்டை பலரையும் அதிகப்படுத்த வைத்துள்ளது. அமெரிக்காவின் பெடரல் வங்கியில் வட்டி விகிதங்கள் குறையும் போது டாலரின் மதிப்பு குறைந்து தங்கத்தின் மதிப்பு அதிகரிக்கும்.